எல்லோருக்கும் வணக்கம். ஔவை பாட்டியின் முதுமொழி ஒன்றினை பார்க்கலாம். ஔவை பாட்டி சொல்கிறார், இயல்வது கரவேல். இயல்வது என்றால் உன்னால் முடிந்தது, கரவேல் என்றால் செய்யாமல் இருக்காதே. உன்னால் முடிந்த காரியங்களை நீ செய்து கொண்டே இரு என்கிறார் ஔவை பாட்டியார். உன்னால் முடிந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் செய்து கொண்டே இரு, சோம்பேறியாக இருக்காதே, நீ சோம்பல் பட்டு இருக்காதே. உன்னால் ஒரு வேலை செய்ய முடியும் என்றால் அதை செய்து விடு என்கிறார் ஔவை பாட்டியார். செய்யாமல் இருப்பதால், ஒரு நல்ல காரியம் செய்யாமல் இருப்பதால் யாருக்கும் நல்லது ஏற்படுவதில்லை. ஆனால் நல்ல காரியம் செய்வதால் நமக்கு நன்மையே ஏற்படும். நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் எப்பொழுது நடக்கும்? நான் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்திருந்தால் நமக்கு அது நல்லது நடக்கும். நாம் அடுத்தவர்களுக்கு ஒரு நல்ல உதவி செய்தால் நமக்கு தேவைப்படுகிற இடத்துல உதவி கிடைக்கும். இதைத்தான் இயல்வது கரவேல் என்கிறார். உன்னால் முடிந்ததை, உன்னால் ஒரு வேலை செய்ய முடியும் என்றால் அந்த வேலையை செய்துவிடு, செய்யாமல் இருக்காதே. அது நல்ல வேலையாக இருக்க வேண்டும், 4 பேருக்கு உதவும் வேலையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வேலை உன் கையில் இருந்தால் அதை உடனே செய்து முடி என்கிறார் ஔவை பாட்டி. இயல்வது கரவேல் என்பதன் விளக்கம் இதுவே. நம்மால் இயன்றதை செய்தால் போதும். நம்மால் இயலாததை செய்ய வேண்டாம். நம்மால் முடியாததை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டாம். ஆனால் நமது முடிந்த உதவிகளை, சிறு சிறு உதவிகளை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் செய்து கொண்டு வந்தால் அதுவே போதுமானது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.